ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த அபூர்வ மகா சிவராத்திரியை பற்றி. இந்த மாதம் மார்ச் 8ஆம் தேதி 2024 அன்னைக்கு வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரியை அபூர்வ மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா இது 300 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மாதிரியான அற்புத நாளில் இந்த அரிதான சிவராத்திரி 4 யோகங்களோட சேர்ந்து இருக்கிறதால இந்த தினத்தை ஆன்மீக ரீதியாகவும் சரி ஜோதிட ரீதியாகவும் சரி மிக முக்கியமான நாளாக கருதப்படுது. மிகவும் அரிதான இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டா வெற்றியும் செல்வமும் செழிப்பும் குறையாமல் இருக்கலாம் அப்படின்ற சிறப்பான தகவல்களை தெரிவிச்சுக்கிறேன். சரி, இப்போ அந்த முக்கியமான குறிப்பிட்ட தினம் அப்படின்னு சொல்லும்போது 300 ஆண்டுகளுக்கு கழித்து வரக்கூடிய மகா சிவராத்திரி அன்னைக்கு 4 விதமான சித்தி யோகங்கள் இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்கேன். அந்த விஷயங்கள் என்னன்றது பார்ப்போம். முதல்ல அன்னைக்கு சுக்கிர வார பிரதோஷம், வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம். அடுத்தது மகா சிவராத்திரி, அடுத்தது திருவோண நட்சத்திரம், பெருமாளை நோக்கி வழிபடக்கூடிய திருவோண நட்சத்திரமும் இருக்கு. இது எல்லாம் சேர்ந்து வருது. அடுத்தது சித்தியோகமும் சிவயோகமும் கலந்த தினமாகவும் இருக்கிறதால இந்த தினத்துல நம்ம சிவபெருமானையும் வழிபடலாம். அன்னைக்கு சுக்கிரவாரமா இருக்கிறதால மகாலட்சுமி பெருமாளை வழிபடக்கூடிய தினமாகவும் இருக்கு. இது எல்லாமே சேர்ந்து இருக்கிற தினத்துல நம்ம இந்த சிவராத்திரி அன்னைக்கு சிவனை நோக்கி பயணிச்சோம்னா நம்ம வாழ்க்கையில தொழில் வேலை ஏற்படக்கூடிய முன்னேற்றங்களை பார்க்கலாம். மகிழ்ச்சியான செல்வ சிறப்பான வாழ்க்கையை நமக்கு கிடைக்க அருளக்கூடிய மகா சிவராத்திரியா இருக்கக்கூடிய நாளா இருக்கு. அதனால இந்த தினத்துல நம்ம அதிகமா இறைவனை நோக்கி பயணிக்கும் பொழுது அவங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்ற கூற்று இருக்கு. அந்த தினத்துல வேற என்ன மாதிரி இப்ப என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டோம், என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம பண்ணலாம் அப்படின்றதால இது சிவகோ யோகம் அப்படின்றதால தியானம் பண்ணக்கூடிய நேரம் அப்படின்றது அர்த்தம். அடுத்தது மந்திர ஜபம். அடுத்தது மந்திர ஜபம்னா அன்றைய தினம் சிவனுடைய மந்திரம், பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு அந்த மந்திர சித்தி வந்து கிடைக்கும். அப்படி இப்போ அந்த தியானத்தை பண்ணணும், மந்திர ஜபம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அது வந்து இந்த மந்திர ஜபம் வந்து கை கூடும் அப்படின்னு சொல்லிட்டு மகா சிவராத்திரி அன்னைக்கு நாள் முழுக்க வந்து சிவயோகம், அன்னைக்கு நாள் முழுக்க சிவனை நோக்கி பயணிக்கிறதுன்றது சிறப்பான விஷயம். அடுத்தது அதைக்கும் தாண்டி சர்வ சித்தி யோகம் அப்படின்றது இருக்கு. அந்த வந்து சிவராத்திரி அன்னைக்கு காலையில 6:38 10:41 வரைக்கும் அந்த சர்வ சித்தி யோகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதனால அந்த டைம்ல நீங்க என்ன வேண்டி கேட்டாலும் சர்வமும் சித்தியாகும், எல்லாமே உங்களுக்கு கை கூடும் அப்படின்ற அர்த்தம்.
இப்போ அன்றைய தினம் நம்ம வந்து 5 சிறப்பான நிகழ்வுகளோட சேர்ந்த சிவராத்திரி 300 ஆண்டுகள் கழித்து வரக்கூடிய சிறந்த தினம் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கேன். அன்றைய தினம் சிவாலயம் சென்று சிவனை தரிசிக்கிறது அப்படின்றது சிறந்த பலனை கொடுக்கும். அவருக்கு நடக்கக்கூடிய அபிஷேக ஆரத்திகளை பார்க்கிறது, அவரை சிவனை நம்பி நினைத்து அவருடைய பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்றது, மிருத்யுஞ்ச மந்திரத்தை சொல்றது, சிவபுராணம் படிக்கிறது, இது எல்லாம் வந்து சிறந்த பலனை நமக்கு கொடுக்கும். இப்போ சரி, ஆலயம் சென்று வழிபடுறது ஒரு வழி. அடுத்தது இப்போ நம்ம வீட்லயே இருந்து சிவன் பூஜை எப்படி, சிவராத்திரி பூஜை அப்படின்றத நம்ம பண்றோம் அப்படின்றத பார்ப்போம். இப்போ சிவராத்திரி அன்னைக்கு வில்வ இலையால ஒரு வில்வ இலையை நம்ம கையில தொட்டானாலே சிவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சது அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அன்றைய தினம் சித்தியோகம் இருக்கிறதால, சித்தினா சித்தியோகம் அப்படின்னா சித்தியை அளிக்கக்கூடிய சித்தி விநாயகரை நோக்கி வழிபடக்கூடிய தினம். அதனால அன்றைய தினம் நம்ம சிவ விநாயகரையும் வழிபடுறது சிறந்தது. அப்போ வீட்டில் பூஜை பண்ணும் பொழுது நம்ம என்ன பண்ணணும், ஒரு தட்டில் மஞ்சள்ல பிள்ளையாரை பிடிச்சு வைக்கணும் அப்படின்ற கூற்று இருக்கு. அடுத்தது அதே மாதிரி மஞ்சளோ இல்லை கோதுமை மாவாலேயோ என்ன பண்ணணும், சிவலிங்கத்தை பிடிச்சு வச்சு வழிபடுறதுன்றது ஒரு வழி இருக்கு. அன்றைய தினம் வந்து சுக்கிரவார பிரதோஷமும் இருக்கிறதால அந்த டைம்ல பிரதோஷ நேரமான 5:30லிருந்து 6:30 மணிக்குள்ள நம்ம வீட்டில் இந்த பூஜையே தொடங்கலாம். அப்போ விநாயகர் பிடிச்சி வச்சிருக்கிறதுல அருகம்புல்ல வைங்க. அடுத்தது சிவலிங்கத்தை பிடிச்சி வச்ச இடத்துல கோதுமை மாவால் செய்யப்பட்ட சிவலிங்கத்தை பிடிச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அதுல நீங்க வில்வத்தை வைங்க. வச்சுட்டு அடுத்தது அது வந்து சுக்கிரவாரம் அப்படின்னும் பொழுதே மகாலட்சுமிக்கான தினம். அன்றைய தினம் நம்ம உப்பு தீபம் ஏற்றுறதுன்றது சிறந்த விஷயம். எல்லா வெள்ளிக்கிழமையிலும் மகாலட்சுமியை நினைத்து உப்பு தீபம் ஏற்றுறது அப்படின்ற ஐதீகம் இருக்கு. ஒரு தட்டுல கல்லுப்பை நல்லா பரப்பி வச்சு அதுக்கு மேல 2 விளக்குகளை வைங்க. ஒரு அகல் விளக்குக்கு, மண் அகல் விளக்குக்கு மேல 2 அகல் விளக்குகளை வைங்க. ஒற்றை விளக்கா ஏற்றக்கூடாது, அதனால 2 அகல் விளக்க வைங்க. கீழே இருக்கிற அகல் விளக்குல என்ன பண்ணுங்க, பச்சை கற்பூரம், ஏலக்காய், லவங்கம், காசு, குண்டு மல்லிப்பூ இது எல்லாம் வந்து போட்டுருங்க. அக்ஷதை, மஞ்சள் கலந்த அரிசி இருந்துச்சுன்னா அதையும் அக்ஷதையா போட்டுருங்க. அதற்கு மேலே நம்ம வச்சிருக்கிற இடத்துல விளக்குல நெய் தீபம் ஏற்றுங்க. நெய் கொஞ்சம் விற்று பஞ்சு திரி போட்டு அந்த விளக்குல நீங்கள் வந்து உப்பு தீபம் ஏற்றுங்க. அந்த எண்ணெயில் அந்த நெய்யில் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் தூவி விடுங்க. இந்த மாதிரியான வழிபாடுகளை செய்யும் பொழுது சிறந்த பலன் கிடைக்கும். இப்போ இந்த சிவராத்திரியுடைய முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தோன்னா, படைத்தல், பாதுகாத்தல், அழித்தல் இந்த அனைத்து விதமான தொழில்களையும் செய்யக்கூடிய அண்ட நடனத்தை நிகழ்த்திக்கிட்டு இருக்க நாளாக மகா சிவராத்திரி கருதப்படுது. அதனால சிவபெருமான் தனது மனைவியான பார்வதியை மணந்த நாள் அப்படின்ற சிறப்பான கூற்றும் இந்த தினத்துக்கு சிறப்பு பெற்ற விஷயமும் இருக்குது. அடுத்தது மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம அனுசரிக்கிற ஒரு ஒரு பூஜைக்கும் பலன் அதிகம். அன்றைய தினம் நம்ம ஆன்மாவை தூய்மைப்படுத்தவும் எதிர்மறை கர்மாக்களை நம்ம கிட்டேருந்து விலக்குவதற்கும் அகற்றுவதற்கும் ஆன்மீக ஞானம் பெறவும் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு பக்தர்கள் சிவனை நோக்கி பயணிக்கிறாங்க. இப்போது அந்த சிவராத்திரி அன்னைக்கு நடக்கக்கூடிய பூஜையில் கலந்துக்கிட்டு அடுத்தது சிவனுக்கு தேவையான அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்தாலும் சிறந்த பலன்கள் கிடைக்கும். இப்போ நான் அன்றைய சிவராத்திரி அன்னைக்கு சொல்லக்கூடிய மந்திரங்கள் அனைத்தையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் பார்த்துக்கோங்க. யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.